திருப்பரங்குன்றம் மலையை காக்க போராட்டம் அப்படின்னு RSS அமைப்பு வந்து பிப்ரவரி 4, அதாவது இன்னைக்கு வந்து ஒரு போராட்டம் நடத்த போகிறதா வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து தமிழக காவல்துறை வந்து அனுமதி மறுப்பு தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றம் வந்து அதுக்கு வந்து அனுமதி கொடுத்த உடனே இப்போ வந்து போராட்டம் அங்கே வந்து நடந்துச்சு. ஸோ எதனால் போராட்டம் அப்படின்னா, தமிழ்நாடு வக்பு வாரியம் அதோட எம்பி பார்த்தீங்கன்னா, அதோட தலைவர் பார்த்தீங்கன்னா நவாஸ்கனி, அவர் வந்து இப்போ கரண்டாக எம்பியாக இருக்கார். ஸோ அவர் தலைமையிலான ஒரு அணி வந்து அந்த திருப்பரங்குன்றம் மலையில் வந்து சிக்கந்தர் பாஷா அப்படிங்கிற ஒருத்தரோட சமாதி இருப்பதாகவும், ஸோ அங்கே போயிட்டு ஆடு மாடு கோழி அதெல்லாம் போட்டு சமையல் சமபந்தி விருந்து நடைபெற போகிறதாகவும் அறிவித்தது வந்து இந்துக்கள் மத்தியில் வந்து மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திருப்பரங்குன்றம் அப்படிங்கிறது வந்து சிக்கந்தர் மலை என்றும் அழைக்கப்படுவதாகவும் அவங்க வந்து அவங்க சைட்லேருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதனால் டென்ஷனான இந்து அமைப்புகள் வந்து இன்றைக்கி வந்து போராட்டம் அறிவிச்சிருக்காங்க.